இந்த தேசம் கிழிந்து கிடந்த போது அதை தைக்க வந்த ஊசின்னு சொல்றார் வஉசி. வஉசியை தேச துரோக வழக்குல கைது பண்ணி உள்ள சேர்க்கிறாங்க. அவன் தேசத்துக்காக அவன் போராடினது தேச துரோகமா? மாடு செக்கு இழுக்கிறது நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா மாடே பாவம்னு இன்னைக்கு நம்ம மாட்டை கலட்டி விட்டோம். அதை வஉசி இழுத்தார். இன்றைய இளைஞர்களுக்கான சுதந்திரம் ஆபத்தானதா ஆரோக்கியமானதா?
போதைப் பொருள் பிரச்சனை இல்லை, ஃபோன் பிரச்சனை இல்லை, ஆனால் அதை ஆணுக்கு நிகராக பெண்களும் பயன்படுத்துகிறாங்களேங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆண் பிள்ளைகளுக்கு எதிராக இன்னைக்கு பெண் பொருள்கள் போதை பழக்கங்களுக்கு மட்டும்தான் ஆட்பட்டு கிடக்கிறார்கள்.
காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், எல்லா பக்கமும் தான் காற்று இருக்குது. அது எங்களுக்கு தெரியாதா? 1 மில்லியன் வியூஸ் போகுது, கூடவே குடும்பத்தோடைய மானமும் போகுது.
பேசி பழகி ஒண்ணுக்கொன்னாகி அடுத்த நாள் ஃப்ரெண்டை வீட்டுக்கு சாப்பிட கூட்டிட்டு வரமான்னு போய் அம்மா கிட்ட சொன்னா அம்மா கேட்பாங்க, அவன் என்ன ஆளு? அதுக்கு நம்ம இளைஞன் சொல்லுவான், அவனுக்கு ஆள்லாம் இல்லம்மா, சிங்கிளா தான் சுத்திட்டு இருக்கான்.
ஆண்களுக்கு பெண் சரிநிகர் சமானம் சொன்னாங்க, அது எல்லாரும் வரவேற்கிறோம். ஆணுக்கு கிடைக்கும் சுதந்திரம் எல்லாம் பெண்ணுக்கும் கிடைக்கும்னாங்க. ஆமா, அது கிடைக்கணும். ஆனா ஆணுக்கு நிகராக இன்னைக்கு பெண்களும் போதை பழக்கத்திற்கு அடிமையாகிறாங்களே, இதுதான் சுதந்திரம் ஐயா? நீங்க சொன்ன ஆரோக்கியம் இதுல இருந்து வருகிறதா இல்லையா நீங்களே சொல்லுங்க.
பெரும்பாலான செய்தி நிறுவனங்கள் கூட சில செய்திகளை அரசியல்வாதிகளுக்கு பயந்தும் சில ஆளுமைகளுக்கு பயந்தும் அதை காட்சிப்படுத்த முன்வராத பொழுது எத்துணை இளைஞர்கள் துணிச்சலாக வலையொலி பக்கத்திலும் இன்ஸ்டாகிராமிலும் அதை குறித்து எதிர்த்து தன்னுடைய குரலை பதிவு செய்கிறார்கள்.